ஐசே, கடங்காரன் வரான், என்ன கேட்டா இல்லைன்னு சொல்லுடி.
ஆ சொல்றேம்மா.
ஏய், அன்னைக்கு மாதிரி என்ன மாட்டி விட்ட, உன் தோலை உரிச்சு நான் மாட்டி விட்டுருவேன்.
ஏ பாப்பா, உங்க அம்மா எங்க?
எங்க அம்மாலாம் வீட்டில் இல்லைண்ணா.
ஏய், உங்க அம்மா வீட்டுக்குள்ள ஓடி இருந்த நான் பார்த்தேன், ஒழுங்கா கூப்பிடு.
அண்ணா நானும் ஓவரா பேசுறேன். அப்படி எங்க அம்மா உங்களுக்கு எவ்வளோண்ணா தரணும்?
உங்க அம்மாவா? ம், ஆயிரம் ரூபாய் தரணும்.
ஆயிரம் ரூபாவா? எங்க அம்மா உங்ககிட்ட ஐநூறுரூபா வாங்கினாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஐநூறு ரூபாய் தான் வாங்கினாங்க. அந்த ஐநூறு ரூபாய் வாங்குறதுக்கு ஐம்பது வாட்டி உங்க வீட்டுக்கு வந்து வந்து போயிருக்கிறேன். அதுக்கு தான் ஐநூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா.
அப்படியா? எங்க அம்மா உங்ககிட்ட ஐநூறுரூபா வாங்குறதுக்கு நூறு வாட்டி உங்க வீட்டுக்கு வந்து வந்து போயிருக்காங்க. அப்பனா ஆயிரம் ரூபாய் சரியா போச்சு. இங்கேருந்து கிளம்புங்க.
ஏய், எனக்கு என் காசு வேணும்.
நீங்க சொன்னதெல்லாம் கேமரால ரெக்கார்டிங் ஆகினுக்குது. போறீங்களா இல்ல போலீஸை கூப்பிடுவா?
ஆ, எம்மா தாயே, நான் இருந்து ஓடிடுறேன், நாலு விடு.
ஐசே, எப்படி இப்படிலாம் பேச கத்துக்கின?
அதெல்லாம் அப்படிதாம்மா. இன்னும் எத்தனை கடைக்காரன் இருக்கான்னு சொல்லி மொத்தமா பைசா பண்ணிடலாம்.